உலக உறவுகளோடு என்றும் அன்போடும் அக்கறையோடும் வாழ விரும்பும், வாழ்ந்தும் கொண்டிருக்கும் மனம் கொண்ட Golden Thoughts தங்கவேலின் வணக்கங்கள்.
கேள் நம்பு பெறு புத்தகத்தோட 10வது டாப்பிக்கான ஈர்ப்பு விதியின் விதிமுறைகள் பற்றி இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஈர்ப்பு விதியை ரெண்டு விதமான வழிகளில் நாம் பின்பற்றலாம். நம்பர் 1, ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி முதல்ல உங்களை நீங்களே மாற்றிக்கோங்க. நம்பர் 2, ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி உங்கள் இலக்கை அடையுங்கள். இந்த ரெண்டும் தான் ஈர்ப்பு விதியை எந்த மாதிரி விதங்களில் நம்ம பின்பற்றலாம் அப்படின்ற விஷயங்கள். ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி உங்களை நீங்களே மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், எப்படி செயல்படணும், எப்படி உடை அணியணும், எப்படி ஒரு செயலை அணுகணும் அப்படின்னு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் உங்களுக்கு தேவையோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் உங்ககிட்ட நீங்கள் மாற்றிக்க ஆரம்பிங்க. நீங்கள் எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், எப்படி செயல்படணும் அப்படின்றதெல்லாம் முதல்ல நீங்கள் முடிவு செய்யுங்க. அந்த விஷயங்களெல்லாம் ஒவ்வொரு நாளும் குறைஞ்சது 10 டைமாவது நீங்கள் காட்சிப்படுத்தி பார்க்கணும். குறிப்பாக காலையில் அப்புறம் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் காட்சிப்படுத்தி பார்க்கணும். அந்த விஷயங்களை காட்சிப்படுத்துறதோட நிப்பாட்டாமல் எங்கெல்லாம் முடியுமோ அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்த தொடங்கணும். நாம் எப்படி நிற்கிறோம், எப்படி நடக்கிறோம், எப்படி பேசுகிறோம், எப்படி உடை அணிஞ்சிருக்கிறோம் அப்படின்ற ஒவ்வொரு விஷயமும் நம்மளை பற்றின நம்பிக்கையை முதல்ல நமக்கு அதிகமாக்குது. அடுத்ததாக பிறருக்கும் நம்மளை பற்றி நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கையை அதிகமாக்குது. அடுத்தவங்களுக்கு நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கை ஏன் அதிகமாகணும்? நம்ம மீது நமக்கே நம்பிக்கை இல்லைன்னா பிறர் நம்மளை எப்படி நம்புவாங்க? உங்களோட தன்னம்பிக்கை அதிகமாகணுமா? அதுக்கான ஒரு சுய பிரகடனம் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நான் தன்னம்பிக்கை உள்ளவன், என்னால் எதையும் நம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெற முடியும். இதுதான் அந்த சுய பிரகடனம். இதுபோல் உங்களுக்கு என்னென்ன சுய பிரகடனமாக தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சுய பிரகடனத்தை தயார் செஞ்சு ஒரு காகிதத்தில் எழுதி ஒட்டி வச்சுக்கோங்க. அந்த சுய பிரகடனத்தை பார்க்குற போதும் உங்கள் நினைவுக்கு வரும்போதும் எப்பெல்லாம் ஒரு நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் திரும்ப திரும்ப உங்களுக்குள்ள நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்களுக்குள்ள அது தன்னம்பிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக்கிக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் தேவைப்படுதோ அந்தந்த மாற்றங்கள்லாம் நிச்சயமாக நிகழும். நீங்கள் பய உணர்வில் இருந்தீங்கன்னா அந்த டைமில் நீங்கள் என்ன சுய பிரகடனம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா, நான் தைரியமாக இருக்கேன் அப்படின்ற சுய பிரகடனத்தை நீங்கள் எழுதி அதை உங்களுக்குள்ளேயே நீங்கள் சொல்லணும். ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி உங்கள் இலக்கை அடையணும்.
உங்கள் இலக்கை தெளிவாக முடிவு செஞ்சுக்கோங்க. அந்த இலக்கின் மேலே உங்களுக்கு எவ்வளவு ஆர்வம் இருக்குது, எவ்வளவு தேவை இருக்குது அப்படின்றலாம் நீங்கள் திங்க் பண்ணி பாருங்கள். எத்தனை நாளில் அந்த இலக்கை நாம் அடைய போகிறோம் அப்படின்றத முடிவு செய்யுங்க. ஒரு அறிவிப்பு பலகை ஒன்று ரெடி பண்ணி அதில் வெள்ளை காகிதத்தில் உங்களோட இலக்கை எழுதி ஒட்டி வைங்க. உதாரணமாக நீங்கள் ஒரு பெரிய பேச்சாளர் ஆகிறது தான் உங்களோட இலக்கு அப்படின்னா, மக்களுக்கு தேவையான சிறந்த விஷயங்களை நிறைய மேடைகள்லையும் அவங்க பார்க்குற சோசியல் மீடியாலையும் பேசுகிறது தான் உங்களோட இலக்கு. அப்போது இதை வந்து நீங்கள் அதிகமாக பண்ணிகிட்டு இருக்கீங்க. நான் நிறைய மேடைகளில் பேசுகிறேன், அதை நிறைய மக்கள் வந்து பார்க்குறாங்க, அதை நிறைய மக்கள் வந்து கவனிக்கிறாங்க, அதை நிறைய மக்கள் ஃபாலோ பண்ணுறாங்க இப்படின்ற விஷயங்களை, இந்த விஷயத்தை உங்கள் இலக்கை நீங்கள் ஒரு அறிவிப்பு பலகையில் எழுதி சுய பிரகடனமாக நீங்கள் செய்யுங்க. அதை உங்களுக்குள்ள அடிக்கடி சொல்லி பாருங்கள். அந்த போர்டை பார்க்கும்போதெல்லாம், உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம், அந்த விஷயம் உங்கள் மைண்டுக்கு வரும்போதெல்லாம் திரும்ப திரும்ப இந்த சுய பிரகடனத்தை நீங்கள் சொல்லுங்கள். உங்களோட இலக்கை நோக்கி நீங்கள் எப்படி பயணம் செய்கிறீங்க, எப்படியெல்லாம் உங்கள் இலக்கை நீங்கள் அடையிறீங்க அப்படின்றத காட்சிப்படுத்தி பாருங்கள். உதாரணமாக ஒவ்வொரு மேடையிலையும் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துகிறீங்க. மிகச்சிறந்த கருத்துக்களை நீங்கள் உங்களோட மேடை பேச்சில் வெளிப்படுத்துகிறீங்க. மிகச்சிறந்த கருத்துக்களை உங்களோட சோசியல் மீடியாவில் உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளில் நீங்கள் ரொம்ப அருமையாக பதிவிடுறீங்க அப்படின்ற விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே வாங்க. இந்த பேச்சாளர் ஆகணுன்ற நோக்கத்தில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீ உங்களுக்குள்ளேயே சொல்லுங்கள். இது போல் உங்களோட இலக்கில் எப்படி நீங்கள் முன்னேறிட்டு இருக்கீங்க அப்படின்றத காட்சிப்படுத்தி பாருங்கள். இந்த சுய பிரகடனம் மற்றும் காட்சிப்படுத்துதலை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம், உங்கள் மனசுக்கு தோணும் போதெல்லாம் நீங்கள் திரும்ப திரும்ப செஞ்சுட்டே வாங்க. குறிப்பாக நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடியும் காலையில் நீங்கள் எந்திரிச்ச பிறகும் தவறாமல் இந்த விஷயத்தை செய்யுங்க. ஏன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தை பின்பற்றுறதுனால தூக்கத்தில் கூட உங்கள் மனசு முழுவதும் இந்த எண்ணங்களெல்லாம் பரவி காலையில் எந்திரிச்ச உடனே இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கான எண்ணங்கள் அந்த நாள் முழுவதும் உங்களை ஆக்கிரமித்து வழி நடத்திக்கிட்டே இருக்கும். நீங்கள் எதை நம்புகிறீர்களோ அதுவே உங்கள் வாழ்க்கையாகிறது. நம்ம நம்பிக்கையோட ஈர்ப்பு விதியின் விதிமுறைகளையும் நம்ம செயல்களையும் சேர்த்து செஞ்சால் மிகப்பெரிய அளவில் நாம் வாழ விரும்புகிற வாழ்க்கையை நம்மளால் நிச்சயமாக உருவாக்க முடியும் அப்படின்றது தான் உண்மை. ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி நாம் ஒரு விஷயத்தை சாதிச்சிட முடியும் அப்படின்ற நம்பிக்கை இப்போ நமக்குள்ள நல்லா உருவாகிருக்கும். இந்த நம்பிக்கையை இன்னும் வலிமைப்படுத்த, இன்னும் அபரிமிதமாக நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்க, இன்னும் இன்னும் நாம் சிறப்பாக வாழ இந்த ஈர்ப்பு விதியோட அடுத்த கட்ட பரிமாணத்தை நோக்கி நாம் பயணம் செய்யலாம். நம்மளோட அடுத்த பதிவுகளில் இந்த ஈர்ப்பு விதியோட அடுத்த கட்ட பரிமாணத்தை நோக்கி ரொம்ப தெளிவாக உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன்.
அது வரைக்கும் எப்பொழுதும் என்னோடு இணைந்திருக்கும் உலக உறவுகளுக்கு இந்த Golden Thoughts தங்கவேலின் நன்றிகள்.